அரங்கம் அதிரட்டுமே.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ உலகம் எங்கும் அப்படியே வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்கு. படமும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் அப்படியே படத்தை கொண்டாடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற தற்கொலைங்க இந்த கோல்டுக்காரங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க படம் இது, படமா அது, இந்த படமே நல்லா இல்லை, ரஜினி எழுபத்தி நாலு வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தலைவருக்கு எழுபத்தி நாலு வயசானாலும் நடிப்பார், நூறு வயசானாலும் நடிப்பார், உனக்கு என்னடா வந்திருக்கு, மூடிட்டு போங்கடா தற்கொலைகளா. மேலும் இது பற்றி திருச்சி ஸ்ரீதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்கள் வந்து கொண்டாடும் கூலி, நெகட்டிவ் ரிவ்யூஸை வந்து நம்பாமல் பெண்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து அப்படியே படத்தை வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. படம் செம்மையாக போயிட்டுருக்கு. கூலியால் வந்து தியேட்டர் உரிமையாளர்களும் லாபம்தான், அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை, தியேட்டர் உரிமையாளர்களுக்கு பெருத்த லாபம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ தற்கொலையும் தான் கோவிக்கிட்டு கிடக்குறாங்க, படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை. நீ கூவினாலும் உன்னுடைய பருப்பெல்லாம் வேகாது, உன் பருப்பெல்லாம் வந்து உன்னுடைய கோல்டு காயின் உனக்கு தலைவனாக இருப்பான் பாரு தற்கொலை, அவன்கிட்ட போய் வச்சுக்கிட்டேன், என் தலைவன்கிட்டலாம் வச்சுக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மகிழ்ச்சி.